அன்பார்ந்த மேஷம் ராசி நேயர்களே, நிகழும் குரோதி வருடம் ஆனி மாத ராசி பலன்கள். இம்மாதம் ஆனி 1ஆம் தேதி தொடங்கி ஆனி 27 நாட்கள் வரை, அதாவது சுமார் 27 நாட்கள் இம்மாதத்தில் ராசி அதிபதி ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்று பலம் வாய்ந்த ருசக யோகம் என்றொரு யோகத்தை ஏற்படுத்துகின்றார். இந்த யோகமானது செவ்வாய் பகவானால் ஏற்படுவதால் வீரம், பராக்கிரமம், தைரியம், பதவி உயர்வு, புத்திசாலித்தனம், அறிவு கூர்மை, செல்வம் செல்வாக்கு, ராஜ்ய அதிகாரம், ஊர் பெரிய மனிதர் நாட்டாமை போன்ற அமைப்பு, நிலச்சுவான்தாரர்கள், பெரிய தொழில் அதிபர்கள், பெரிய வியாபாரிகள், புகழ் பெற்ற விளையாட்டு வீரர்கள், காவல்துறையில் பணிபுரிபவர்கள், இராணுவம் போன்ற இடங்களில் பணிபுரிபவர்கள், அரசியல் பிரமுகர்கள், கடினமான இடங்களில் பணிபுரிபவர்கள், ரியல் எஸ்டேட் தொழிலாளர்கள், ரியல் எஸ்டேட் அதிபர்கள் போன்றவர்கள் மிகுந்த அனுகூலமான பலன்களை பெறுவர். ருசக யோகமானது அதி உன்னதமான பலன்களை இந்த மாதம் ஏற்படுத்தும். மேலும் இந்த மாதத்தில் ராசிக்கு 2ஆம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்து சுப கர்த்தரி யோகத்தை ஏற்படுத்துகின்றார். இந்த யோகமானது நீங்கள் முன்னேறி செல்வதற்கு நல்ல வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய தொழில்கள், குடும்ப முன்னேற்றம், சுப காரியங்கள் வீட்டில் ஏற்படுதல், தொழில் ரீதியாக வருமானம் ரீதியாக வளர்ச்சி ஏற்படுதல், வேலை செய்யும் இடங்களில் பதவி உயர்வு பெறுதல் போன்ற சிறப்பான பலன்களை ஏற்படுத்தும். மேலும் 2ஆம் இடம் குரு பகவானுக்கு உகந்த இடம் ஆதலால் பொருளாதாரத்தில் மேன்மை, குடும்பத்தில் மகிழ்ச்சி, குடும்ப உறுப்பினர்களிடையே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்தும் மகிழ்ச்சியோடு இருத்தலும் ஏற்படுத்தும்.
மேலும் திருமண வயதில் உள்ள வது வரன்களுக்கு திருமண வாய்ப்புகள் சிறப்பாக கைகூடி வரும். மேலும் 12ஆம் இடத்தில் உள்ள ராகு பகவான் காரிய வெற்றி, ஆற்றல், தைரியம் போன்றவற்றை வழங்கி கொண்டிருக்கின்றார். 11ஆம் இடத்தில் ஆட்சி பெறும் சனீஸ்வர பகவான் 11ஆம் இடபலம் பெற்று அதிர்ஷ்டம், லாபம் போன்றவற்றை வழங்கி கொண்டிருக்கின்றார். மூன்றாம் இடத்தில் சூரிய பகவான் மூன்றாம் இடபலம் பெற்று தைரியம், சகோதர வகையில் மேன்மை, காரிய வெற்றி, எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுதல் போன்ற சுபமான நற்பலன்களை வழங்குவார். மேலும் அவ்வப்போது சந்திர மங்கள யோகம், பௌர்ணமி யோகம், அமாவாசை யோகம் போன்ற யோக பலன்களும் அவ்வப்போது இடையிடையே ஏற்பட்டு உங்களுக்கு மிகவும் அனுகூலமான பலன்களை ஏற்படுத்தும். குறிப்பாக இந்த ருசக யோகமானது இம்மாதம் 27 தேதி வரை சிறந்த முறையில் நற்பலன்களை வாரி வழங்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. செவ்வாய் பகவானுக்குரிய தொழில்களான இராணுவம் தொடர்புடைய வேலை, காவல்துறை போன்ற இனங்களில் வேலை, ஆயுதம், நெருப்பு போன்ற இடங்களில் உள்ள வேலைகள் செய்பவர்களுக்கு மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும் என்பதில் சந்தேகமில்லை. மேலும் பதவி யோகம், செல்வம், செல்வாக்கு, நிலைத்தன்மை, கம்பீரம், ஆளுமை போன்ற பல்வேறு வகை நற்பலன்களையும் இந்த ருசக யோகம் ஏற்படுத்தும். இந்த ருசக யோகமானது மேஷ ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிக மிக அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. மேஷ ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த மாதம் ருசக யோகம் மிக மிக அனுகூலமான நற்பலன்கள், செல்வாக்கு, புகழ் பெறுதல், வெற்றி பெறுதல், பூமி, மனை போன்றவை வாங்கும் யோகம், புதிதாக வீடு கட்டும் யோகம், அரசியல் துறையில் இருப்பவர்கள் மேன்மையடைதல் போன்ற சிறப்பான யோக பலன்களை இம்மாதம் வழங்கும். மிகவும் அனுகூலம் அதிகம் உள்ள மாதமாக இந்த ஆனி மாதம் இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இந்த மாதத்தில் சந்திராஷ்டம நாட்களான ஆனி 5 காலை 10:58 தொடங்கி ஆனி 7 மாலை சுமார் 7 மணி வரை சந்திராஷ்டமம் உள்ளது. இந்த சந்திராஷ்டம காலகட்டத்தில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது அவசியமாக உள்ளது. எனினும் இந்த சந்திர பகவான் குரு பகவானின் பார்வையுடன் சஞ்சாரம் நடைபெறுவதால் சந்திராஷ்டம காலகட்டத்தில் அதிகம் கவலை கொள்ள தேவையில்லை. நிதானமாக நடந்து கொண்டாலே போதுமானது. நன்றி, வணக்கம்.